நான் உங்கள் Guinness Ravi. இன்று குடல் வாதம் என்கிற குடல் இறக்கம், அதனால் வரக்கு வருகின்ற விரைவாதம் HERNIA குணமாக நமது வீட்டில் இருக்கின்ற சமையல் ரூமில் இருக்கின்ற பொருட்களை வைத்து குடல் இறக்கம், குடல் வாதம், விரைவாதம், ஆணோ பெண்ணோ, பிறந்த குழந்தை முதல் பெரியவர்கள் வரை வரக்கூடிய நோய் இந்த விரைவாதம். இந்த விரைவாதம் எதனால் வருகிறது என்றால், சாப்பிடுகின்ற உணவுகள் பெருங்குடல், சிறுகுடல், மலக்குடலுக்கு போகணும். சாப்பிட்ற உணவு பெருங்குடலோ சிறுகுடலோ போகாமல் நேரடியாக மலக்குடலுக்கு போகும் பொழுது குடல் வந்து தன்னுடைய வேலை ஜீரணம் பண்ணக்கூடிய சக்திகள் இழக்கும் பட்சத்தில் குடல் இறக்கும் என்பார்கள். குடல் வீக்கம் வரும். சில பேர்த்துக்கு குடல் வீக்கமே வராது, ஆனால் சாப்பிட்டவுடன் மலம் போகக்கூடிய உணர்வுகள் இருக்கும். எப்பவுமே டாய்லெட் வர மாதிரியே ஒரு உணர்வுகளை ஏற்படுத்தும். இதுவே அதனுடைய அறிகுறி. சில பேர்த்துக்கு பார்த்தா வயிறு மட்டும் பெருசாக இருக்கும். அப்போ குடல் தன்னோட வேலை பெருங்குடலோ சிறுகுடலோ ஜீரணம் பண்ணக்கூடிய சக்திகள் இழக்கும் பட்சத்தில் குடல் வீக்கம் என்று கூடுவார்கள். அதை பார்த்தா அதுதான் பெல்லி வயிறு பெருசாக இருக்குது. இதுக்கோசரம் நாம் சாப்பிட்றத குறைப்பாங்க. சாப்பிட்றத குறைச்சா வந்து உடம்பு வந்து பலம் இல்லாமல் போயிடும், அனிமிக் ஆயிடுவீங்க. ஆகவே சாப்பாடுகள் குறைக்கக்கூடாது. குடல் தன்னோட வேலை ஜீரணம் பண்ணக்கூடிய சக்திகள் இழக்கும் பட்சத்தில் தான் இதெல்லாம் நடக்கும். அப்போ நாம் குடலை பலப்படுத்தணும். இன்றும் கூட நமது சன்னிதானத்திற்கு வந்திருந்த ஒரு இரண்டு வயது குழந்தைக்கு இரண்டு முறை HERNIA ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த குழந்தைக்கு வந்து தொப்புள் HERNIA என்று பெயர், தொப்புள் வாதம் என்று பெயர். இதே பெரியவங்களுக்கு இருக்கும். இதனோட அறிகுறி என்னன்னா, அந்த தொப்புள் வந்து வெளியே வந்துடும். வயிறு பார்த்தோம்னா கனமாக இருக்கும், கெட்டியாக இருக்கும், இலகி இருக்காது. எப்போ பார்த்தாலும் வயிறு ஃபுல்லாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் அந்த தொப்புள் வாதத்தோட அறிகுறி. குடல் வாதத்தோட அறிகுறி என்னன்னா, வயிறு எப்பவுமே பெருசாகவே இருக்கும். நீங்கள் எப்படி சாப்பிட்டு குறைக்கணும்னு நினைச்சாலும் அது சாப்பிட்ற உணவுகள் செரிமானம் ஆகாது. அப்போ செரிமானம் ஆகாதப்போ சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய சக்திகள் சத்து அதனுடைய பலன்கள் உடம்பில் போய் சேராது, ஆரோக்கியம் உங்களுக்கு வராது. ஆகவே குடலை பலப்படுத்த வேண்டும். தொப்புள் வாதம், குடல் வாதம், குடல் இறக்கம் கவனிக்கவில்லை என்றால் விரைவாதம். இதுதான் இதனுடைய வாதம். இந்த வாதத்தை குணப்படுத்தக்கூடிய சக்தி வரக்கொத்துமல்லிக்கு இருக்கு. தனியான்னு சொல்லுவோம், கொத்துமல்லி விதை. நான் சொல்றது பதினஞ்சு வயசுக்கு மேலே கணக்கு வச்சுக்கோங்க. வரக்கொத்துமல்லி ஒரு கை அளவு, சீரகம் இரண்டு ஸ்பூன், இரண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை, மதியம், இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் குடித்து வந்தால் குடல் செரிமானம் பண்ணக்கூடிய சக்திகளை அதிகரிக்கும். அதே நேரத்தில் குடல் தன்னுடைய இயல்பு நிலைக்கு, அதாவது வயிறு பெருசாகிற மாதிரி இல்லாமல் மாதம் மூணுலேருந்து நாலு கிலோ வந்து குறைஞ்சி அப்படியே வயிறு உள்ளுக்குள்ளே போயிடும். குடல் தன்னோட வேலை ஜீரணம் பண்ணக்கூடிய சக்திகள் அதிகரிக்கும். சாப்பிட்ற உணவுகள் செரிமானம் ஆகும். அப்போ சத்து, சாப்பிட்ட உணவில் இருக்கிற சத்துகள் உடம்பில் தங்கும். உடல் எடை குறையும். குடல் வாதம் முற்றிலும் குணமாகும். அந்த வரக்கொத்துமல்லி ஒரு கை அளவு, சீரகம் ரெண்டு ஸ்பூன், இரண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை, மதியம், இரவு சாப்பாட்டுக்கு முன்பு நாற்பத்தெட்டு நாட்கள் குடித்து வந்தால் குடல் வாதம் மற்றும் தொப்புள் வாதம் உங்களுக்கு முற்றிலும் குணமாகும். ஐயா, நான் மதியானம் வேலைக்கு போகிறேன், என்ன பண்ணலாம்? வேலைக்கு போனாலும் தப்பு கிடையாது, ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றிட்டு போங்க. உங்களுக்கு வந்து நாம் ஜெயிக்கணும், இல்லாட்டி நோய் நம்மளை ஜெயிச்சிடும். ஆகவே மூன்று வேளை குடித்தால் எனக்கு உடல் முற்றிலும் குணமாகும், உடல் வயிறு வந்து குணமாகும், வயிறு பெருசாக இருக்குது, உடம்பு கிணமாக இருக்குது, கணம் குணமாகணும் என்று நினைத்தால் வரக்கொத்துமல்லி ஒரு கைப்பிடி, சீரகம் ரெண்டு ஸ்பூன், ரெண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை, மதியம், இரவு சாப்பாட்டுக்கு முன்பு இரண்டு டம்ளர் தண்ணீரில், அதாவது வரக்கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, சீரகம் ரெண்டு ஸ்பூன், இரண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி மூன்று வேளை காலை மதியம் இரவு சாப்பாட்டுக்கு முன்பு குடித்து வாருங்கள். நாற்பத்தெட்டு நாட்கள் முற்றிலும் உங்களுக்கு குடல் ஜீரணம் பண்ணக்கூடிய சக்திகள் அதிகரிக்கும். குடல் இறக்கம் இருக்காது, குடல் வாதம் வராது, HERNIA வராது. தொப்புள் வாதம் என்கிற தொப்புள் பெருசாக இருந்து வயிற்றுக்கு மேலே வெளிப்பக்கம் வர்ற மாதிரி இருக்கிறது உங்களுக்கு முற்றிலும் குணமாகும். மதியானம் என்னால் பண்ண முடியாது சார், ரெண்டு வேளை தான் பண்ண முடியும்னா தாராளமாக பண்ணுங்கள், ரெண்டு வேளை பண்ணுங்கள். இன்னொரு பத்து இருபத்தி நாலு நாள் சேர்த்து குடித்தா சரியாக போயிடும். இதில் பத்தியம் இருக்கான்னா தயவு செய்து பத்தியம் கிடையாது. நாம் எந்த மருந்து எந்த நோய்க்கு கூறினாலும் பத்தியம் கிடையாது. எதை சாப்பிட்டாலும் நோய் வரக்கூடாது. இதுவே மருத்துவத்தின் அழகு பண்பு. இதே பதினஞ்சு வயசு கீழே இருக்கிறாங்க, பத்து வயசுக்கு மேலே இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா மூணு ஸ்பூன் வரக்கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், அதே இரண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை மதியம் இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் குடித்து வர வேண்டும். ஐயா ஸ்கூலுக்கு போகிற குழந்தை, காலேஜ் போகிற குழந்தை, இதெல்லாம் முடியாது. சரி, வீட்டிலேருந்து புறப்படுவாங்க காலையில், மறுபடியும் வீட்டுக்கு இரவு வந்து தான் சாப்பிடுவாங்க. ஆகவே காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு மூணு ஸ்பூன் வரக்கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், இரண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி தண்ணி குடித்து வந்தால் காலை இரவு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள், மீண்டும் ஒரு இருபத்தி நாலு நாள் குடித்து வந்தால் குடல் ஜீரணம் பண்ணக்கூடிய சக்திகள் அதிகரித்து குடல் வாதங்கள் உங்களுக்கு முற்றிலும் நீங்கி எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் ஜீரணம் பண்ணக்கூடிய சக்திகள் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஐயா பிறந்த குழந்தை இருந்து அஞ்சு வயசு தான் ஆகுது, மூணு வயசு தான் ஆகுது, ரெண்டு வயசு தான் ஆகுது, இதுக்கு ஏதாச்சும் சொல்லுங்க அப்படின்னால் இரண்டு ஸ்பூன் வரக்கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு டம்ளர் தண்ணீரில் கலந்து கால் டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் மீண்டும் இருபத்தி நாலு நாட்கள் குடித்து வந்தால் குடல் பலமாகும், தொப்புள் வாதம் என்கிற நோய் உங்களுக்கு குணமாகும். இதெல்லாம் ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைகளுக்கெல்லாம் ஆரம்ப இப்போ குழந்தை காட்டம்லர் கூட குடிக்காது சார், ஒரு சங்கு தான் குடிக்க, சங்கு அளவு தான் குடிக்கும், ஒரு இருபத்தஞ்சி மில்லி தான் குடிக்கணும். தாராளமாக குடிக்கிற அளவுக்குனாச்சும் குழந்தைகளுக்கு குடிக்க வைக்கணும். ஏதோ ஒன்று பேசி கீசி குழந்தைகளுக்கு குடிக்க வச்சோம்னா அந்த குடல் செரிமானம் பண்ணக்கூடிய சக்திகள் அதிகரித்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆகவே இந்த சீரகம் மல்லியமும் சீரகமும் கொதிக்க வச்சு குடிக்கும் பொழுது மாதம் மூன்றிலிருந்து நான்கு கிலோ உங்களுக்கு குறையும். ஆகவே இது யார் வேணாலும் குடல் வாதம் இருக்கிறவங்க, குடல் இறக்கம் இருக்கிறவங்க, விரைவாதம் இருக்கிறவங்க, HERNIA இருக்கிறவங்க, தொப்புள் வாதம் இருக்கிறவங்க தான் குடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உடம்பு இழைக்கணும் சார், ரொம்ப இருக்குது, நூறு கிலோ இருக்குது, எண்பது கிலோ இருக்குது, குறைக்கணும் அப்படின்னால் தாராளமாக இந்த வரக்கொத்தமல்லி ஒரு கை, சீரகம் ரெண்டு ஸ்பூன், இரண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் குடித்து வந்தால் குடல் வாதம் என்கிற விரைவாதம், தொப்புள் வாதம் என்கிற தொப்புள் வெளியே வர்றது முற்றிலும் குணமாகும். அதே நேரத்தில் இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் குறைந்தபட்சம் நாலிலிருந்து ஐந்து கிலோ உங்களுக்கு எடை குறையும். தயவு செய்து சாப்பாட்டில் பத்தியமோ அதாகாது இது ஆகாது அப்படின்னு சாப்பிட்றதை குறைக்க வேண்டாம். எல்லாம் சாப்பிடுங்க, எதை சாப்பிட்டாலும் நோய் வராது. அதே மாதிரி கூறிய மாதிரி பதினஞ்சு வயசு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு உங்களுக்கு மூணு ஸ்பூன் வரக்கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு டம்ளர் தண்ணீரில் கலந்து அரை டம்ளராக கொதிக்க வைத்து வடிகட்டி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு குடித்து வந்தால் உங்களுக்கு குடல் வாதம், தொப்புள் வாதம், ஜீரணம் பண்ணக்கூடிய சக்திகள் அதிகரிக்கும், குடல் பலமாகும், ஆரோக்கியம் நிலவும். ஐந்து வயதில் கீழே ஒரு வயதிலிருந்து அப்படின்னால் ரெண்டு ஸ்பூன் வரக்கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு டம்ளர் தண்ணீரில் கலந்து கால் டம்ளர் அளவு கொதிக்க வைத்து வடிகட்டி காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு நாற்பத்தெட்டு நாட்கள் குடித்து வந்தால் குடல் வாதம், தொப்புள் வாதம் உங்களுக்கு முற்றிலும் குணமாகும், உடல் ஆரோக்கியமாகும், ஜீரணம் பண்ணக்கூடிய சக்திகள் அதிகரிக்கும். நாம Guinness Ravi அப்படிங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்க உங்களுக்கு தெரியும். முப்பத்தி மூணாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறீர்கள். நான்கு லட்சம் பேர் நமது சேனலை பார்த்து வருகிறீர்கள். பார்க்கின்ற அத்தனை பேரும் நமது Guinness ரவிங்கிற யூடியூப் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து அந்த வீடியோக்களை நாம் கூறுகின்ற மருத்துவ ஆலோசனைகளை பயன்படுத்தி இறைவன் அனுக்கிரகத்தால் நீண்ட ஆயுள் நிறைந்த ஆரோக்கியங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெற வேண்டும். மீண்டும் ஒரு முறை கூறுகின்றோம், பார்க்கின்ற அத்தனை பேரும் தயவு செய்து ஒரு நபர் இரண்டு பேரை நாச்சு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வைத்தால் இன்னும் நமது செய்திகள், நம்மளுடைய கலாச்சார முறைகள், நமது வீட்டில் இருக்கின்ற வைத்திய முறைகளை கொண்டு நோய்களை குணப்பா குணமாகும் என்கிற நம்பிக்கையோடு சாப்பிட்டு பயனடைந்தவர்களுடைய திருப்திகள் தினசரி நாம் நூறு நூற்றி ஐம்பது பேர்த்துக்கு மேலே கேள்விப்படுறோம். சந்தோஷமாக அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம் சாருங்கிறாங்க. நீங்களும் அதை பயன்பெற வேண்டும், மற்றவர்களும் பயன்பெற அவர்களை நமது Guinness Raviங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமது பாரம்பரிய வைத்திய முறைகள், வீட்டு வைத்திய முறைகள், எந்த நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய சக்தி நம்ம வீட்டில் இருக்கிற மருந்துகளையே இருக்குது அப்படிங்கிறது அனைவரும் தெரிந்து கொள்ள நமது Guinness Raviங்கிற யூடியூப் சேனலை பார்த்து பயனடைஞ்சு சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் மீண்டும் அன்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் Guinness Ravi.